அறிவும் செயலும் முக்கியம். அறிவும் செயலும் முக்கியம். Knowledge and action are both important. ஒரு நாளில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்தார். அவர் தன் நிலங்களை அத்தியாவசியமாக பராமரித்து வந்தார். ஒரு பகுதியை பார்த்தவுடன் பசும்புல் மிகுந்து மூடியிருந்தது. அந்த இடம் எப்போதும் நீர் தேங்கி நிற்கும் என அவருக்கு தெரிந்தது. அந்த இடத்தில் முளைக்கும் கிருமிகள் பயிர்களுக்கு ஆபத்தாக இருக்கலாம் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் தினசரி வேலைப்பளுவில் சிக்கிய விவசாயி அதை ஒதுக்கிக் கொண்டே வந்தார். ஒரு நாள் அவரது பழைய நண்பன் அந்த நிலத்தை பார்த்து, நீ இவ்வளவு அறிவுள்ளவன், ஆனா இதை ஏன் சரி செய்யல என்றார். விவசாயி சிரித்துவிட்டு, நாளைக்கு பார்ப்பேன் என சொல்லிவிட்டார். அந்த இரவு விவசாயிக்கு ஒரு கனவு வந்தது. பசும்புல் மூடிய அந்த இடத்தில் ஒரு அழகான இறைவள் தோன்றி அமைதியுடன் பேசத் தொடங்கினார். அறியாமை தவறுதான். ஆனால் அறிந்தும் செயல் இல்லை என்றால் அதைவிட மோசம். அழகான கனவிலிருந்தே அவர் விழித்தார். மறுநாள் காலையிலேயே அந்த பசும்புல் நிறைந்த இடத்தை தூர்வாரத் தொடங்கினார். வேலை முடிந்ததும் அங்கு ஒரு அழகான சிறிய குளம் தோன்றியது. அந்த குளம் சற்று நேரத்திற்குள்ளேயே புறாக்களையும் பறவைகளையும் ஈர்க்கத் தொடங்கியது. விவசாயியின் நிலமும் நன்கு ஈரமடையத் தொடங்கியது. அந்த நாளுக்குப் பிறகு விவசாயி அறிவும் செயலும் இணைத்தே செயல்பட்டார். அவர் கிராமத்துக்கே ஒரு உதாரணமாக மாறினார். பாடம்: அறிவோடு செயலும் சேரும்போதுதான் அது பயனை தரும். பழமொழி: அறியாமை காட்டிலும் அறிந்தும் செய்யாதது மோசம்.
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.